بسم الله الرحمن الرحيم.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال الله تعالى في القرآن المجيد وفي الفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال الله تعالى أيضا في القرآن الحكيم: إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم ذلك الدين القيم فلا تظلموا فيهن أنفسكم. இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் வல்ல ரஹ்மான் அல்லாஹிற்கே புகழ் அனைத்தும் உரித்தாகுக. மேலும் அவன் சாந்தியும் சமாதானம் பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபஈன்கள் மீதும், தபா தாபஈன்கள் மீதும், முக்கியமாக இங்கு அமர்ந்து கொண்டிருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்கள் மீதும், உலகத்தில் இருக்கும் அனைத்து முஸ்லிம்கள் மோமின்கள் மீதும் என் மீதும் என்றும் லட்சமாக என்று கூறிய வண்ணம் இன்றைய ஜும்மா உரை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், அல்லாஹ்வுடைய மாதம் முஹர்ரம் என்று இந்த மாதத்திற்கு பட்டமிடப்பட்டிருக்கிறது. ரமலானுக்கு ஷஹ்ருல் குர்ஆன் என்று பெயர், குர்ஆனுடைய மாதம். ஈதுல் அல்ஹாவிற்கு ஷஹ்ரு சுன்னத் இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சுன்னத்து அதிகமாக இருக்கக்கூடிய அந்த துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம். முதலாவது மாதமாக இருக்கக்கூடிய இந்த மாதத்தினுடைய பெயர் ஷஹருல்லாஹில் முஹர்ரம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, பன்னெண்டு மாதங்களில் நான்கு மாதங்கள் மட்டும் ஹராமாக்கி ஒதுக்கி வைக்கப்பட்டன சில விஷயங்களுக்காக. போர் செய்யக்கூடாது, கொலை செய்யக்கூடாது, கொல்லக்கூடாது, அநீதி இழைக்கக்கூடாது, இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அரபுகாரர்கள் சகஜமாக எப்பொழுதும் செய்வார்கள். அந்த காலத்தில் ஐயாமுல் ஜாஹிலியாவில் உறவினர், உறவு, சொந்த பந்தம், தம்பி யாரென்றும் பார்க்க மாட்டார்கள். சண்டை என்று வந்துவிட்டால் அவர்கள் உயிரெடுப்பதற்கு கூட தயாராகி விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு காட்டுமிராண்டித்தனம் அவரிடத்தில் இருந்தது. அதற்காக இந்த நாலு மாதத்தில் மட்டும் இதையெல்லாம் செய்யாதீங்கப்பா, ஒரு ஒரு விட்டு அடிச்சுக்காதீங்க, இந்த நாலு மாதத்துக்காக இபாதத்து செய்யுங்க. உங்களுடைய அந்த சகோதரனுடைய ரத்தத்தினுடைய ஹுர்மத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எப்பவுமே செய்யக்கூடாதுன்னு தான் மார்க்கம். ஆனால் மார்க்கம் அல்லாதவர்களுக்கும் இந்த மாதத்தில் அல்லாஹ் அப்பொழுது இறக்கப்பட்ட சட்டம் என்ன? எந்த ஒரு விஷயமும் எது எது தடுக்கப்பட்டிருக்கோ அது செய்யக்கூடாது. குறைஷில் இருந்த காஃபிர்கள் கூட இந்த மாதத்திற்கு மரியாதை நடத்துவார்கள். முஹர்ரம் வந்துவிட்டது என்றால் அவர்கள் யாரின் மீதும் அநியாயம் செய்வதிலிருந்து தவிர்த்துக் கொள்வார்கள். ஏதாவது ஒரு விஷயத்தில் தவறு நடந்துவிட்டால் அவர்கள் எந்த அளவிற்கு இரத்த கொதிப்போடு இருப்பார்களோ அந்த அளவிற்கு அவர்கள் அந்த ஹராமான மாதத்தில் அவருடைய அந்த கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள். முஸ்லிம்களை பற்றி சொல்லவில்லை, மாற்று சகோதரர்களை. அந்த காலத்தில் இருந்த காஃபிர்கள் மக்கமா நகரத்தில் இருந்தும் சரி, மதீனாவில் இருந்த யூதர்களும் சரி, இறக்கப்பட்ட இந்த சட்டம் இது முஹர்ரமுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மரியாதை, ஃபசீலத், சிறப்பு. அப்படிப்பட்ட ஒரு மாதம் நம் வருடத்தின் முதல் மாதமாக இருக்கிறது. நிறைய பேர் இன்னைக்கு காலையில் நீ நேற்று பன்னெண்டு மணிக்கே ஸ்டேட்டஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க, ஹாப்பி நியூ இயர். அதில் பாட்டு வர மாதிரி ஒரு பக்கம் நாகூர் ஹனீஃபா பாட்டு ஓடுது, ஒரு பக்கம் ஏதாவது இங்கிலீஷ் பாட்டு ஓடுது, ஒரு பக்கம் அரபியில் ஏதாவது ஒரு பாட்டு ஓடுது. பன்னெண்டு மணிக்கு நம்ம மக்கள் வந்து இப்படி சிலவர்கள், நம்முடைய சமுதாயத்தவர்கள் மார்க்க ஞானம் முழுமையாக அவர்களிடத்திலே இல்லை, அவர்கள் திடீரென்று என்ன செய்து விட்டார்கள், இப்படியெல்லாம் வந்து திடீரென்று ஒரு கொண்டாட்டத்தை ஃபோன் ஸ்டேட்டஸ் மூலியமாக ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன, எல்லாருக்கும் விழிப்புணர்வு கொடுக்குறாங்களா, இது ஹலாலான ஒரு செலிப்ரேஷன்.
புது வருடம் வருதுன்னா நம்ம அதை செலிப்ரேஷனாக மாற்றுறதுக்கு பதிலாக சேஞ்சாக வந்து கொண்டு வரலாம். நமக்குள்ள ஒரு மாற்றமாக அந்த புது வருடமாக நம்ம கொண்டு வரலாம், அதை எடுத்துக்கொள்ளலாம். இவ்வளவு வருடம் இவ்வளவு மாதம் துல்ஹிஜ்ஜா வரைக்கும் நான் ஃபஜ்ரே தொழுகலைங்க, ஸ்டேட்டஸ் வைங்க, இன்ஷா அல்லாஹ் இனிமே நான் ஃபஜ்ரு தொழுவேன். முஹர்ரம் ஒன்றாம் தேதி ஆரம்பிக்குது. அது நியூ இயர் வந்தால் எல்லாமே ஒவ்வொரு சத்தியம் செய்வாங்க, இனிமே நான் அது பண்ண மாட்டேன், இது பண்ண மாட்டேன், இந்த வருஷத்தோட இப்படி இருப்பேன் அப்படி இருப்பேன்னு சொல்லிட்டு. இந்த முஹர்ரமுடைய மாதம் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். இந்த முதல் மாதத்தை நாம் அடைந்து இந்த முதல் நாளில் ஜும்மாவாக அமைந்திருக்கிறது என்றால், இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நாளிலே ஒரு நேரம் இருக்கிறது. அந்த துவா செய்யக்கூடிய அந்த நேரத்திலே உங்களுடைய மண்டையில் இருக்கக்கூடிய, உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த கசிவுகள் கழிவுகளை எல்லாம் போக்குவதற்காக அல்லாஹ்ட்ட துவா செய்யணும். உலக மோகம் எவ்வளவு அதிகமாக நம்முடைய மூளையை கவர்ந்திருக்கிறதோ அந்த அளவிற்கு மனிதன் பாவம் செய்ய துணிந்து கொள்வான். இந்த முஹர்ரமுடைய மாதத்துடைய இந்த முதல் நாளிலிருந்தே நீங்கள் முடிவு செய்ய வேண்டும், நாம் அனைவரும் முடிவு செய்ய வேண்டும், நம்மிடத்தில் மாற்றத்தை நாம் கொண்டு வருவோமே, அல்லாஹ் அந்த மாற்றத்திற்கான ஒரு சமூகமாக நம்மை மாற்றுவானே என்ற ஒரு உறுதி, உறுதிமொழி என்று கூட சொல்லலாம், நமக்குள்ளே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நிறைய பேர் சொல்றாங்க, ஹசரத் நியூ இயரு ஜனவரிக்கு வந்தாதான் கொண்டாடக்கூடாது ஹராம்னு சொல்றீங்க, முஹர்ரமுக்கு வருது, முஹர்ரமும் நம்முடைய புது வருடத்தினே ஆரம்பம், கொண்டாடலாமே. இப்படி கொண்டாடலாமே என்று கேட்கக்கூடிய அந்த கேள்வியில தான் சைத்தான் இருக்கான். ரசூலுல்லாஹ் கொண்டாடினாங்களா? எத்தனை முஹர்ரமை பார்த்துருப்பாங்க சொல்லுங்க. அவருக்கு பிறகு சஹாபாக்கள் இருந்தார்களே, எத்துணை முஹர்ரம்களை சந்தித்திருப்பார்கள், அவர்கள் கொண்டாடினார்களா? அதுக்கு பிறகு எத்தனை தாபையின்கள் வந்தார்கள்? ஏன் இமாம்கள், நான்கு இமாம்கள் கொண்டாடினார்களா? யோசிச்சு பாருங்க. வரலாறு புத்தகத்தில் ஏதாவது ஒரு பலகீனமான ஒரு விஷயமாவது இருக்கா, அடங்கியிருக்கான்னு பாருங்க. இல்ல. அதற்கு மாற்றமா என்ன செய்யணும்? இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு சிறப்பு இருக்குமே. அல்லாஹ்வுடைய தூதர் மதீனாவுக்கு போன உடனே ஒரு விஷயம் கண்டறிந்தார். யூதர்கள்ட்ட நோன்பு வச்சிருந்தாங்க முஹர்ரம் பத்தாவது நாள் இன்னைக்கு. என்ன அதிசயமா இருக்கு, நீங்கெல்லாம் நோன்பு வைக்கிறீங்க, இந்த நாளைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு கேட்ட பொழுது அந்த யூதன் பெருமையாக நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சொன்னானா, இந்த நாள் ஃபிரௌன் என்ற கொடுங்கோலன் தன்னை அல்லாஹ் என்று சொல்லி ஆண்களை எல்லாம் வெட்டி வீசக்கூடியவன், பெண்களை வளர்த்து அடிமையாக்கி அடிமைப்படுத்தி கொண்ட நிலையில் இருக்கும் பொழுது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அனுப்பி அந்த கொடுங்கோலனிடத்திலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்த நாள் இந்த நாள் என்று சொன்னார்கள். அப்ப முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தையை கவனிங்க. நஹனு அஹக்கு பி மூசா, நீ ஏன் நோன்பு வைக்கிறது? நஹனு அஹக்கு பி மூசா, நாமும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது நம்பிக்கை வைக்கிறோம். அவர் நபி என்று எங்களுக்கு தெரியும். அவர் உங்களை விட நாமும் கடமைப்பட்டிருக்கிறோம் அதிகமாக இந்த நோன்பு நோற்பதற்கு. மூசா நபி அவர் அல்லாஹ்வுடைய தூதர். நான் அஹக்கு பி மூசா, நாமும் கடமைப்பட்டிருக்கிறோம் உங்களை விட அதிகமாக இந்த நாள் என்று நோன்பு வைப்பதற்கு. சூமு பி ஆஷூரா, நீங்கள் நோன்பு வையுங்கள். முஸ்லிம்களை பார்த்து சொன்னார்கள், ஆஷூரா அன்று நோன்பு வையுங்கள். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில அந்த விஷயம் தெரிந்ததற்கு பிறகு அவர் நோன்பு வைத்தார். அடுத்ததாக அவர் சொன்னார், லவ் பகீத்து, நான் உயிரோட இருந்தா ல அசுமன்ன தாசி அப்படி சொன்னார். என்ன சொன்னார்? நான் உயிரோடு அடுத்த வருடம் இருந்தால் இந்த முஹர்ரமை அடையும் பொழுது ல அசுமன்ன, நிச்சயமாக நான் ஒன்பது அந்த நாள் ஒன்பதாம் பிறை அன்றும் நோன்பு வைப்பேன். நீங்களும் இரண்டு நோன்பு வையுங்கள். ஏன்? யூதர்களுக்கு மாறு செய்யுங்கள் என்று சொன்னார்கள். யூதர்களுக்கு மாறு செய்யுங்கள். ஒரு நோன்பு ஒரு இபாதத், அந்த இபாதத்திலும் யூதர்களுக்கு மாறு செய்வதுதான் அல்லாஹ்வுடைய தூதருடைய வழக்கமாக இருந்திருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் அந்த அளவிற்கு அவர்களுடைய நபிமார்களை கொடுமைப்படுத்தினார்கள். அவங்களுடைய நபிமார்களை கொல்லும் அளவிற்கு அவர்களுடைய பழக்கம் இருந்தது. அவர்களுடைய நபிமார்களை கபறுகளாக ஆக்கி வணங்கும் அளவிற்கு அவருடைய பழக்கம் இருந்தது. அதனால் சொன்னார்கள், நான் இறந்ததற்கு பிறகு இந்த யூதர்கள் நசாராக்கள் செய்த வேலைகளை நீங்கள் செய்து விடாதீர்கள் என்று சொன்னார்கள். எச்சரித்தார்கள். சஹாபாக்களிடத்திலே சொன்னார்கள். இந்த வார்த்தையை மனதில் வைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல்ஹிஜ்ஜாவின் இந்த மாதத்திலே கடைசி நேரத்திலே அதிகமாக நோய்வாய்ப்பட்டு இருக்கும் பொழுது அதற்கு பிறகு அவர்களுடைய அந்த விஷயம், அந்த முஹர்ரம், அந்த நோன்புடைய அந்த காலத்தை அவர் அடைய முடியவில்லை. உடனே சஹாபிகள் எல்லாம் அடுத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லாத அந்த காலத்தில் இரண்டு நோன்பு நோற்பதாக நோற்பதாக ஒன்பது பத்து அல்லது பத்து பதினொன்று ஏன் இரண்டு நோன்பு? இங்கே அதுதான் கேள்வி. யூதர்களுக்கு மாறு செய்யணும், வேற எதுவுமே காரணம் கிடையாது. யூதர்களுக்கு மாறு செய்யணும் ஒரே ஒரு நோக்கம் தான். ஒரு நோன்பு தான் ரசூலுல்லாஹ் வச்சாங்க. நான் உயிரோடு இருந்தா அடுத்த அந்த முஹர்ரமுக்கு நான் என்ன செய்வேன், நான் நிச்சயமாக அந்த நோன்பை இரண்டாக, அத்தாசே என்றால் ஒன்பதாவது நாள், இப்போ ஒன்பதாவது நாளும் நோன்பு வச்சிருப்பேன் வைப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. இதை சஹாபாக்கள் முன்னெடுத்து ஒன்பது பத்துக்கு வச்சாங்க. சில பேர் சொல்றாங்க, ஹஸ்ரத் ஒன்பதுக்கு மிஸ் ஆயிருச்சு, என்ன பண்றது, பத்து பதினொன்று வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு நோன்பு வைக்கிறது நோக்கம் என்னவென்றால், இங்கே ஒன்பது பத்து வச்சாதான் கரெக்டு, பத்து பதினொன்று வச்சா கரெக்ட் இல்லை, அது கிடையாது மேட்ரு. ரெண்டு நோன்பு வைக்கிறோம் முஹர்ரமுக்கு, அந்த ஆஷூராவுடைய அந்த பத்தாவது பிறைக்கு முன்னாடி ஒன்று அல்லது பத்தாவது பிறைக்கு அடுத்து ஒன்று. என்ன நோக்கம்? யூதர்களுக்கு மாறு செய்ய வேண்டும். எதற்கு அந்த நோன்பு நோக்கிறோம்? மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தை அல்லாஹ் பாதுகாத்தான். எவ்வளவு பெரிய படை, ஆயிரம் நபர்கள், ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கூட்டம், ஒரு படை திரண்டு அவர்களை அழிக்க வரும் பொழுது கடல் அவர்களுக்கு மத்தியிலே வந்து அவர்களை அழித்து விட்டது. ஏன் ஃபிரௌனையும் சேர்த்து முழுங்கி இழுத்துட்டு போயிருச்சு. இப்போ யோசிச்சு பாருங்க, விடுதலை மட்டுமல்ல, அந்த கொடுங்கோலனையும் அழித்து விட்டான் அல்லாஹ். இப்போ எவ்வளவு கொடுமை நம்மை சுற்றியும் நடக்குது. நம் சமுதாயத்தார்களுக்கு எவ்வளவோ விஷயங்கள் வெளிப்படையாக தெரிகிறது. இதெல்லாம் நமக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயம் என்று இருந்தும் நாம் அப்படியே இபாதத்தில் ஈடுபடாமல் இருக்கிறோம். நோன்பு ஒரு இபாதத். நிறைய பேர் வெறுப்பா, நஃபில் நோன்பா வச்சா வைக்கலாமே, வச்சாட்டிப்போம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒமன் அஹப்ப மின்கும், யாருக்கு விருப்பம் இருக்கோ வைங்க, ஃபல்யசும், விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க. ஆனா நன்மை என்ன தெரியுமா? யுகஃபிர சனத மின் கப்ல். ஒரு ரிவாயத்தில் இப்படியும் இருக்கு, அந்த ஆஷூரா நோன்பை நோற்றால் உங்களுக்கு ஒரு வருடத்துடைய முன் செய்த அந்த ஒரு வருடத்துடைய பாவம் அல்லாஹ் பரிகாரமாக என்ன செய்கிறான், மன்னிக்கிறான். யுகஃபிர, அல்லாஹ் அழிக்கிறான். அந்த இடத்துல அதை என்ன செய்யறான்? பாவங்கள் நம்ம செய்யாம இருக்க முடியுமா? நம்ம மலக்குமார்களா சொல்லுங்க? இல்ல, நம்ம மலக்குமார்களா? கிடையாது. நபிமார்களே மலக்குமார்கள் கிடையாது. நபிமார்களே மலக்குமார்களாக இல்லை இல்லாத பொழுது நாம மலக்குமார்களாக முடியுமா?
சொல்லுங்க, நம்ம இபாதத்து மட்டும்தான் செஞ்சுக்கிட்டே இருப்போமா? பாவம் செய்ய மாட்டோமா? பாவிகள், பாவம் செய்யக்கூடியவர்கள், பாவத்தை பார்க்கக்கூடியவர்கள், பாவமான விஷயமை கேட்கக்கூடியவர்கள், பாவமான விஷய விஷயத்தின் பக்கம் நடந்து செல்லக்கூடியவர்கள். இவ்வளவு பாவம் நம்மை சுற்றி இருக்கும் பொழுது இந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறதே, அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறானே, இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தலாமா இல்லையா? ரமதானுக்கு மட்டும்தான் நோன்பு வைக்கணும்னு யாருங்க சொன்னா? அது பூஸ்டருங்க நமக்கு, அது ரீசார்ஜ். எப்படி போனுக்கு காலைல எந்திரிச்சு ஆபீஸ்ல இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி, ஆபீஸுக்கு போறதுக்கு முன்னாடி சார்ஜ் போட்டு ஃபுல்லா ஹண்ட்ரட்ல எடுத்துட்டு போறோமோ, வீட்டு திரும்பும் பொழுது அது ஐம்பது, சில பேருக்கு அறுபது, சில பேருக்கு எழுபதுன்னு இருக்கும். அவங்கவுங்க யூஸ் பண்றதை பொறுத்து இருக்கு. இப்போ நோன்பு ரமதான்ல ஃபுல் சார்ஜா முப்பது நோன்பு நம்ம வச்சோம். அதுக்கு பிறகே சவ்வால் வந்தது. யாராவது ஆறு நோன்பு வச்சாங்களா? எத்தனை பேர் வச்சிருப்பாங்க? அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. அந்த ஆறு நோன்புக்கான அந்த சிறப்பு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏன் இப்போ அரஃபா போச்சு, அந்த நோன்பு யார் வச்சிருப்பாங்க? அந்த அரஃபா நோன்புடைய சிறப்பும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ வரக்கூடிய இந்த ஆஷூராவுடைய நோன்பின் பற்றியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே எடுத்து வைத்தார்கள். ஒரு ஒரு நஃபில் நோன்பை பற்றியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு பாடம் புகட்டிருக்கிறார்கள் என்றால் என்ன அர்த்தம்? முயற்சி செஞ்சு அந்த நன்மையை அடைய பாருங்க. கடமை இல்லை என்றாலும் எப்படி ஆபீஸ்ல ஓட்டி போடுறீங்களோ அது போலத்தான் அதுவும் இபாதத்துல ஓட்டி போடுறதுக்கு சமம். ஓவர் டைம் நஃபிலான நோன்புக்கு அதுதான். சம்பளத்தோட கூட கொஞ்சம் காசு வேணும்னு ஆசைப்படுறவன் வாழ்க்கையில உழைக்கும் பொழுது அவனுடைய நேரத்துக்கு மேல உழைக்க ஆசைப்படுறான். இபாதத்துல அல்லாஹ் நமக்கு எக்ஸ்ட்ராவா கொஞ்சம் நன்மையை கொடுக்கணும்னு யாருமே எக்ஸ்ட்ராவா வணங்குறது கிடையாது. ரெண்டு ரக்காத் ஃபஜ்ர், அதுக்கு முன்னாடி சுன்னத்து இருக்கே, என்னைக்காவது நம்ம ஆசைப்பட்டிருக்கோமா அந்த சுன்னத்தை அடையணும்னு சொல்லிட்டு? உலகத்தை விட சிறந்த விஷயம்னு சொன்னாங்க அந்த ரெண்டு ரக்காத்து. உலகத்தில் இருக்கிற எல்லா பொருள்களை விட சிறந்த ஒரு விஷயம் இருக்கிறது என்றால் அந்த இரண்டு ரக்காத்து ஃபஜ்ருக்கு முன்னால் இருக்கிறதே அது என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அஃஸலு மின் குல்லி ஷைஇன் ஃபித் துன்யா, இந்த உலகத்திலேயே யோசிச்சு பாருங்க, என்னைக்காவது அந்த ரெண்டு ரக்காத்து அடைய ஆசைப்பட்டிருக்குமா?
ஃபஜ்ரே நம்மளால தொழுவ முடியல ஹஸ்ரத், நீங்க என்ன அந்த ரெண்டு ரக்காத்தை பத்தி பேசுறீங்க? ஃபஜ்ரே நம்மளால எந்திரிச்சு போர்வையை தூக்கி வீசிட்டு உதவு செஞ்சு சைத்தானு கட்டின அந்த மூணு முடிச்சியை அவிழ்த்து தொழுகைக்கு வர முடியலையே, அந்த ரெண்டு ரக்காத்து ஓட்டி போட்டு நான் எங்க தொழுவுறது? ஒரு பத்து நிமிஷம் ஆசை, ஒரு பத்து நிமிஷம் ஜமாத் தொழுகைக்கு முன்னாடி வந்து அந்த ரெண்டு ரக்காத்து தொழுகைக்கு எனக்கு எங்க அருகதை இருக்கு? நான் அந்த கடமையான தொழுகையை என்னால தொழுக முடியலையே. இப்படித்தான் இன்னைக்கு நம்முடைய நிலை. இதுல முஹர்ரம்ல வரக்கூடிய எல்லா கூத்துகள்லையும் கலந்துக்கிறது. அவன் நெருப்பை மிதிக்கிறானா, இவனும் போய் வேடிக்கை பார்க்கறான். பஞ்சான்ற பேரை ஒரு விஷயத்தை செய்கிறாங்க, அதையும் எல்லாமே பார்க்குறாங்க. டிவியில் ஒளிபரப்பா ஒளிபரப்பாவது என்ன? இஸ்லாமியர்கள் சிறப்பாக முஹர்ரம் பண்டிகை கொண்டாடினார்கள். யார் இந்த பண்டிகையை பதிவு செய்தது? நமக்கு பண்டிகைன்றது இரண்டே இரண்டு தான். கேலண்டர்ல தான் எக்ஸ்ட்ராவா நிறைய விஷயங்கள் பதிவாயிருக்கு. இதெல்லாம் ஒரு சதி, மனிதர்களுடைய அந்த மண்டையை அலசனம் போட்டு முஸ்லிம்கள் நேர்வழியில் இருப்பதை பார்த்தவர்களுக்கு சும்மா இருக்கல, எரியுது அவங்களுக்கு. இவங்களை எப்படியே வழி எடுக்கணும், வழி எடுக்கணும், வழி எடுக்கணும். இது ஒண்ணுதான் அவங்களுடைய மோட்டிவ், அவங்களுடைய டார்கெட் அதுதான், வழி எடுக்கணும். எப்படி அவன் வழியிலேயே போய் வழி எடுக்கலாம். முஹர்ரம் ஒரு மாதம், அதுல ஒரு பண்டிகையை போடு. பத்தாவது நாளுக்கு என்ன செய்யறாங்க? சில பேர் பண்டிகை ஈது கொண்டாடுறாங்க, புது புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஏதோ சமைச்சு சாப்பாடு இது அது இதுன்னு சொல்லிட்டு ஏதோ செய்கிறாங்க. சில பேர் அதே பத்தாவது நாள் அடிச்சுக்கிட்டு தன்னுடைய உடல்ல ரத்தம் பீறி அடிக்கும் அளவிற்கு சோகத்தை கொண்டாடுகிறார்கள். அப்ப யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் மனிதனை குழப்புவதற்காக வந்த குழப்பங்கள். அது ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. கசுரத்தில் ஃபித்ன், ஃபித்னா ஜாதா ஹோஜாங்கன்னு சொன்னாங்க. அதிகமாயிடும், அதிகமாயிடும், ஃபித்னாக்கள் அதிகமாகிவிடும் என்று சொன்னார்கள். எந்த காலம் அது? இன்னும் காலத்தெல்லாம் எதிர்பார்க்க தேவையில்லை, இந்த காலம்தான் அது. ஃபித்னாக்கள் நிறைந்த காலம் என்று நாம் இன்று எது என்று கேள்வி கேட்கிறதுக்கு வழியே இல்லை, இடமே இல்லை. இந்த ஃபித்னாக்கள் நிறைந்த காலம் என்பது இதுதான். அன்னைக்கு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, நேரம் எல்லாம் சுருங்கப்படும், காலமும் சுருங்கப்படும், கொலை அதிகமாகும், விபச்சாரம் அதிகமாகும், ஃபித்னாக்களும் பெருகும் என்று சொன்னார்களே, அது இந்த காலம்தான். போன வெள்ளிக்கிழமை எப்ப போச்சுன்னே தெரியல, அடுத்த வெள்ளிக்கிழமைக்கு வந்து உட்கார்ந்துருக்கோம் இன்னைக்கு.
உங்க மனசுல ஓடுதா இல்லையா சொல்லுங்க. இவ்வளவு வேகமா போகுதா? பேச்சுவாக்கில் நிறைய பேர் பேசுவீங்க சாப்பிடும் போது, அல்லது நண்பர்கிட்ட வெளியே டீ குடிக்கும் போது, என்ன வேகமா போகுது நாள் ஒண்ணுமே தெரியல. போன வெள்ளிக்கிழமைக்கு சும்மா இங்க உட்கார்ந்து சும்மா வயான்னு கேட்டோம். ஒருத்தர் ஒரு வந்து ஒரு ஆலிம் சாப்பிட்னாங்க, இந்த வெள்ளிக்கிழமை வந்துருச்சு அவ்வளோ சீக்கிரம். யோசிச்சு பாருங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, என்னைக்கு என்ன நடக்கும் யாருக்குமே தெரியாது. மறுமை நாள் பற்றி யாருக்கும் கல்வி கிடையாது, அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் உண்டு. அல்லாஹ் நமக்கு இந்த மாதங்களை எல்லாம் கொடுக்கிறான்னா எக்ஸ்ட்ரா நன்மைகளை அள்ளி செல்வதற்காகத்தான். கடமைகளையும் தாண்டி உங்களுக்கு அதிகமான நன்மைகளை உங்களுடைய நன்மையுடைய அக்கௌண்ட்டில் சேர்க்கறதுக்கு தான் அல்லாஹ் இப்படிப்பட்ட மாசங்கள்ல நிறைய விஷயங்களை கொண்டு வந்து தரான். பிதாத்துகளை தவிர்த்து எந்த ஒரு ஹதீஸிலும் இந்த நோன்பை தவிர வேறொரு விஷயம் நடந்ததாக ரெக்கார்டு கிடையாது, புத்தகத்துல பதிவு கிடையாது. யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நம்முடைய சமூக சமூகத்துல பஞ்சா தூக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கையை வச்சுக்கிட்டு ரோட்டு ஃபுல்லா அலைகிறான், டிஜே போட்டு ஆடிக்கிட்டு. மாற்று சகோதரர்கள் செய்யக்கூடிய ஒரு வணக்கத்தை இன்னைக்கு நெருப்பு போட்டு நெருப்பு மிதிச்சு நெருப்புல உருண்டுகிட்டு சுத்திக்கிட்டு இருக்கான். யாரு கொண்டு வந்த விஷயம் இது? சஹாபாக்கள் செய்தார்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்வதற்கு வழிகாட்டினார்களா? நவுது பில்லாஹி மின் தாலிக். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, பித்அத்து தலை ஓங்கி பேசுகிறது. அதுக்கு மேலே ஏறி அமுக்க நினைச்சாலும் அமுக்க முடியாது. அந்த அளவுக்கு தலை ஓங்கி சென்று விட்டது. தண்ணி தலைக்கு மேலே போயிட்டுன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி இன்னைக்கு பித்அத்து நம்முடைய சமுதாயத்தில் எல்லாருக்கும் தலைக்கு மேலே போயிருச்சு. அதுதான் எல்லாமே மார்க்கம்னு நினைச்சு பின்பற்றிக்கிட்டு இருக்காங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்னைக்கு அது சொல்லக்கூட வாய் திறக்க கூட ஒருவருக்கு என்ன இல்லை, சுதந்திரம் இல்லை. நீ சொன்னா அடி விழும், உதவிலும். அப்ப யோசிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு தவறு செய்பவர்களுடைய தவறுகளையும் தலைமை தாங்கி வைத்திருக்கிறார்கள் என்று. இப்படிப்பட்ட பிதாத்துவாதிகளுக்கு தான் நாளைக்கு மறுமையில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவாங்க, சுஹக்கன் சுஹக்கன் லிமன் பத்தல பாதி. இன்னைக்கு அவர்கள் தலை உயர்ந்து வாழலாம். இன்னைக்கு அவர்கள் தலை சிறந்த விஷயங்களை எல்லாம் மார்க்கத்தில் நுழைத்து, எல்லா புதிய விஷயங்களை எல்லாம் நுழைத்து தலை உயர்ந்து தலை நிமிர்ந்து நெஞ்சை நிமிர்ந்து எல்லா விஷயத்தையும் செய்யலாம். ஏன்னா தடுக்கிறதுக்கு யாரும் இல்லை.
ஆனால் நாளைக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கௌசர் இன்னா அத்தைனா கல் கௌசர், கௌசர் தடாகத்துல உட்கார்ந்து தண்ணீர் கொடுத்துக்கிட்டு சொர்க்கத்துக்கு எல்லாருக்கும் டிக்கெட்டு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் அந்த கூட்டம் வரும், அந்த பிதஅத்து செய்தவர்கள் வருவார்கள். அந்த இடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வார், சுஹ்கன் சுஹ்கன் லிமன் பத்தல பஅதி, என் முன்னாடி நிற்பதற்கு நீங்கள் அருகதை இல்லாதவர்கள், ஒதுங்கி விடுங்கள், சென்று விடுங்கள், தூரப்போங்கன்னு சொல்லுவாங்க. எனக்கு பிறகு மார்க்கத்தை மாற்றியவர்கள் என் முன்னால் நிற்பதற்கு அருகதையே இல்லாதவர்கள், ஒதுங்கி விடுங்கள். அல்லாஹ் மலக்குமார்கள்ட்ட சொல்லி அவர்களை அள்ளி சென்று நரகத்தில் போய் வீசுவான். ஏன்னா பிதாத்துவாதிகளுக்கு ஒரே ஒரு வழிதான், என்ன? நரகம் மட்டும்தான். குல்ல பிதாத்தின் தொலால வ குல்ல தொலாலத்தின் ஃபின்னார். அல்லாஹ் பாதுகாப்பானாக நம்முடைய சமுதாயத்தில். கல்வி முக்கியங்க. மார்க்க கல்வி இல்லாம எங்க போனாலும் இன்னைக்கு பிதாத்துல நம்ம மாட்டிப்போம். நல்ல விஷயமா தான் தெரியும், ஆனா அதுதான் பிதாத்தா கடைசியா முடியும். நன்மைக்காக தான் செய்வார்கள் என்று சொல்வார்கள், ஆனால் அதில் தான் பிதாத் இருக்கிறது. நன்மைக்காக நன்மைக்காக என்று சொல்லியே காரணம் காட்டியே புதிய விஷயங்களை நுழைத்து இன்னைக்கு ஷஹருல்லாஹில் முஹர்ரம ஷஹரு பிதாத்தில் முஹர்ரம் ஆக்கிட்டாங்க. முஹர்ரம் அல்லாஹ்வுடைய மாதமா இருக்கக்கூடிய இந்த மாதத்தை எங்கு திரும்பினாலும் இந்த பத்து நாள் இன்னைக்கு இந்த மாதத்துல தெரியாம கூட கருப்பு சட்டையை போட்டுறாதீங்க, புடிச்சு எடுத்துட்டு போயிடுவாங்க இல்லைங்களா வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சது. உண்மையாக சொல்கிறேன், ரசூலுல்லாஹ்வுக்கு பிடிச்ச கலர் அவருடைய தலைப்பாக எப்பவுமே கருப்பா தான் இருந்தது, அது வேற விஷயம். முஹர்ரம் மாதத்திலே அவர்கள் செய்யக்கூடிய அந்த அட்டூழியத்தினால நம்ம ஆட்கள் அதில் போய் சிக்கிக்கிறான். நிறைய பேர் சட்டையை திறந்து அடிக்க சொல்றான், மாட்டிக்காதீங்க, கலர் கலராக போடுங்க, கருப்பு மட்டும் முஹர்ரத்தில் போட்டுறாதீங்க. போட்டீங்கன்னா வெளியே எங்கேயும் நடமாடும் பொழுது தாடியோட பார்த்தா அப்படியே தூக்கிடுவாங்க, சபையில் கலந்துக்கோங்கன்னு சொல்லுவாங்க, முடிஞ்சுச்சு. நம்ம ஏதோ சாப்பாடு போடுறோம்னு நினச்சா அங்கே பிளேடை கையில் கொடுத்துருவாங்க, முடிஞ்சுச்சு. உண்மையாக சொல்கிறேன், நல்லா பாதுகாக்கணும். நிறைய சகோதரர்கள் இப்படி சிக்கியிருக்காங்க, அழுது இருக்காங்க. நிறைய பேர் என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஹஜ்ரத் என்ன செய்யறது, எனக்கு பிடிச்ச கலர்னு போட்டால் இப்படி செய்யலாம். இந்த முஹர்ரம் மாசத்துல மட்டும் தவிர்த்துக்கோங்க, வேற எதுவுமே செய்ய முடியாது. அப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு நிறத்திலிருந்து எப்படி குழப்பம் வருதுன்னு. அல்லாஹ் பாதுகாக்கணும். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய சமுதாயத்திலே இவ்வளவு பிதஅத்துகள் நிரம்பி இருக்கிறது. இந்த ஒவ்வொரு மாதம் ஒரு மாசமும் விட்டு வைக்கல. அல்லாஹ் இந்த பிதஅத்துவாதிகளிலிருந்தும் இந்த பிதஅத்திலிருந்தும் நம்மை பாதுகாப்பானாக. நம் அனைவருக்கும் நல்வழியிலே செல்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக.
நன்மையான வழிகள் எது சஹாபாக்கள் சென்றார்களோ, எது தாபஈன்கள் சென்றார்களோ, எதில் தப தாபஈன்கள் சென்றார்களோ, எதில் இமாம்கள் சென்றார்களோ, அப்படிப்பட்ட அந்த சுன்னத்தான குர்ஆனும் சுன்னத்தான ஒளியிலே நடப்பதற்கு அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.